வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷ் MAS Rainman. இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை அறிக்கையை பார்க்கறதுக்கு முன்னாடி இது என் தனிப்பட்ட வானிலை அனுமானம், அஃபிஷியல் ஃபோர்காஸ்ட். நீங்கள் இந்திய வானிலை ஆராய்ச்சி மற்றும் அரசின் சார் அறிவுரைகளை பின்பற்றவும். இன்றைய வானிலை நிகழ்வு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. இருபத்தி நான்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான வானிலை அனுமானம். இன்றைய வானிலை அனுமானம் பொறுத்தவரையிலும் மேற்கத்திய இடையூறு காரணமாகவும் கிழக்கத்திய காற்றினுடைய வருகையினாலேயும் ஏற்படக்கூடிய காற்றின் உராய்வு காரணமாக இன்றும் உட்புற தமிழகம் மற்றும் கேரள பகுதிகளில் இடிமழை மேகங்களை கர்நாடக பகுதிகளிலையும் சேர்ந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ அது இந்த நிகழ்வானது இன்று நாளை வரையிலும் நீடிக்க வாய்ப்பு. அதுக்கு பிறகு வறண்ட வானிலை தொடரும். இந்த மாத இறுதியில் மீண்டும் அடுத்த ஒரு சுற்று மழையானது இருக்குது. அது மீண்டும் எங்கே எப்போ அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்களில் நம்ம பார்க்கலாம். இன்றைய ம மழை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பொறுத்தவரை தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழை பதிவாக, அதாவது பெரும்பாலான பகுதிகள்னா தென் தமிழகம், மத்திய மற்றும் கொங்கு பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை மேகமூட்டத்துடன் நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, குற்றாலம், விருதுநகர், தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, ஈரோடு மற்றும் திண்டுக்கல், கோய் கோவை இந்த பகுதிகள் எல்லாமே நம்ம வந்து மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை நம்ம எதிர்பார்க்கலாம். நீலகிரி மாவட்டம் இன்று மிதமானது முதல் கனமழை சில பகுதிகளில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் கேரளாவில் பொறுத்தவரையிலும் இடுக்கி, கோட்டயம், ஆலப்புழா, பத்தனம்திட்டா ஆகிய பகுதிகளில் பரவலாக இடியுடன் கூடிய மிதமானது முதல் கனமழைக்கான வாய்ப்பும், மற்ற ஏனைய மாவட்டங்களில் மிதமான மழையும் பதிவாகும். பெங்களூரு உள்பட கர்நாடகத்தின் உட்புற பகுதிகளில் இடிமழை மித ப பரவலாக மிதமான லேசானது முதல் மிதமான மழை பதிவாகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இன்றும் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போது இருக்கக்கூடிய அமைப்பு. ஸோ மாற்றங்கள் ஏதாவது இருப்பின் நம்ம மீண்டும் ஒரு வானிலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், bye bye, see you, have a nice day.